Welcome back to my channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? முப்பது மாணவிகள் இருக்காங்க. அவங்களுடைய வயதுகளின் சராசரி பார்த்தா பதிமூணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதில் இருக்கக்கூடிய பதினெட்டு மாணவிகளின் வயதுகளின் சராசரி வந்து பதினஞ்சுன்னு கொடுத்துட்டு, மிச்சம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு மாணவிகளின் வயதுகளின் சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து மாணவிகளின் எண்ணிக்கை எத்தனை? முப்பது. அவங்களோட சராசரி வந்து எத்தனை? பதிமூணு. ஸோ அப்போ இதிலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம்? அந்த முப்பது மாணவிகளின் வயதுகளின் கூடுதலை கண்டுபிடிச்சிடலாமா? எப்படி? பதிமூணு இன்ட்டு முப்பதுன்னு போட்டால் கிடச்சிருமா? ஸோ அப்போ முந்நூற்றி தொண்ணூறு. இதே மாதிரி பதினெட்டு மாணவிகளின் வயதுகளின் சராசரி கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? பதினெட்டு மாணவிகளின் வயதுகளின் கூடுதல் கிடைக்கும். டூ செவன்டீன் கிடைக்குமா? இப்போ வந்து நமக்கு என்னென்ன இருக்குது? முப்பது மாணவிகளின் வயதுகளின் கூடுதல் இருக்குது. அப்புறம் அதில் இருக்கக்கூடிய பதினெட்டு மாணவிகளின் வயதுகளின் கூடுதல். இப்போ அந்த ரெண்டையும் கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த பன்னிரெண்டு மிச்சம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு மாணவிகளின் வயதுகளின் கூடுதல் கிடச்சிருமா? ஸோ கழிக்கலாமா? அப்போ இந்த நூற்றி இருபதுங்கிறது தான் என்னது? பன்னிரெண்டு மாணவிகளின் வயதுகளின் கூடுதல். நமக்கு இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அந்த பன்னிரெண்டு மாணவிகளின் வயதுகளின் சராசரி. சராசரிக்கு என்ன formula? Sum of x divided by என்ன? சம் ஆஃப் எக்ஸ் என்ன? நூற்றி இருபது. அதாவது அந்த பன்னிரெண்டு மாணவிகளின் வயதுகளின் கூடுதல் டிவைடட் பை மொத்தம் எத்தனை பேர்? பன்னிரெண்டு பேர். ஸோ இதை அடிக்கலாமா? அப்போ இதுதான் பன்னிரெண்டு மாணவிகளின் வயதுகளின் சராசரி. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.